விவேக்னு கூப்பிடுங்க, இல்ல அண்ணா தம்பி எதெல்லாம் எதுவும் ஓகே, இல்ல விவேக் ஜின்னு வேணா கூப்பிடுங்க, குருஜி மட்டும் வேண்டாம்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல கடவுள் வாழ்த்தோட ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது அவை அடக்கம். அதுக்கு முன்னாடி தினமுமே கடவுள் வாழ்த்து சொல்லி ஆரம்பிச்சிடலாம். கம்பர் சொன்ன கடவுள் வாழ்த்தே நல்லா இருக்கு, அதையே நம்ம சொல்லிடுவோம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இன்னொன்னு, இது பெரிய காரியம், இதை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம், இதை வந்து நடத்தி கொடுக்க சொல்லி ஆஞ்சநேயரை கேட்டுப்போம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ அக்காரியம் சாதயப்பபோ. ஐந்திலே ஒன்று பெற்றான் ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏவி ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்கு கண்ட அயலாரூரில் ஐந்திலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அடித்து காப்பான். சரி, இப்போ இன்றைக்கு பாடல் பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு நாம பார்க்க போற பாடல்கள்லாம் வந்து அவை அடக்கம். நான் சொன்ன மாதிரி தமிழ் மரபுல வந்து முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கடவுள் வாழ்த்து பாடுவாங்க. கடவுள் வாழ்த்து பாடினதுக்கு அப்புறம் அவையடக்க பாடல்கள்னு ஒண்ணு பாடுவாங்க. அவையடக்கம் அப்படின்னது என்னன்னா, இப்ப நம்ம ஒரு பெரிய சபையில பேச போறோம், அந்த சபையில நிறைய படிச்சவங்க எல்லாம் இருப்பாங்க, நம்மளை விட தெரிந்தவர்கள்லாம் கூட இருக்கலாம். நாம வந்து ஏதோ ஒண்ணு பேசுறோம், அதுல ஏதாவது சிறிய தவறு இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்கிற மாதிரியான பாடல்களுக்கு பேர் அவையடக்க பாடல். இந்த மாதிரி ஒரு 6 பாட்டு எழுதியிருக்காரு கம்பர். இன்னைக்கு நம்ம முதல் பாட்டு இப்ப பாக்குறோம். பாடல் இப்ப ஸ்கிரீன்ல தெரியுது, பாத்துக்கோங்க. ஒரு முறை படிக்கிற முதல்ல. ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்கு புக்கன ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்ற இக்காசியில் கொற்றத்து ராமன் கதை அரோ. இன்னும் ஒரு முறை படிக்கிறேன். ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபு புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்ற இக்காசியில் கொற்றத்து ராமன் கதை அரோ. இப்போ இது பொருள் பார்க்கலாம். ஓசை பெற்று உயர் பாற்கடல் அப்படின்றாங்க. ஓசை பெற்று உயர் பாற்கடல் அப்படின்னா கடல்ல எப்பவுமே ஓசை இருந்துட்டே இருக்கும், அலை ஓசை அந்த சப்தம் இருந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ஓசை பெற்று உயர்ந்த பாற்கடல் அப்படின்றாங்க. பாற்கடல் உயர்ந்தது ஏன்னா அதுலதான் ஸ்ரீமன் நாராயணனும் மகாலட்சுமியுமே இருக்கிறாங்க. அதை கடையும் போதுதான் அமிர்தம் வந்தது, அதை கடையும் போதுதான் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் வந்தாங்க. பாற்கடல் உயர்ந்தது, அதுல எப்பவுமே ஓசை இருக்கும். ஆனா ஓசை பெற்று உயர்ந்த பாற்கடல் அப்படின்றாங்க. இந்த ஓசையால உயர்ந்த பாற்கடல் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல வர்ற மாதிரி இருக்கு. எழுதியிருக்கிறது அப்படிதான் இருக்கு. ஆனா பொருள் வந்து நமக்கு அது ஏன் அப்படி எழுதியிருக்காங்கன்றது சரியா தெரியல.
ஓசை பெற்று உயர் பாற்கடல் அப்படின்னா ஓசை பெற்று அதனால உயர்ந்த பாற்கடல் அப்படிங்கிற மாதிரி பொருள் வருது. ஆனா இப்ப நாம வந்து ஓசை பெற்றிருக்கக்கூடிய உயர்ந்த பாற்கடல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை ஓசை பெற்றிருக்கு, எப்பவும் அதுல ஒலி இருக்கு, சப்தம் வந்துட்டே இருக்குன்னு. உயர்ந்த பாற்கடல் உற்று, உற்று அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா அடைந்துன்னு அர்த்தம். கவலை உற்றான், மகிழ்ச்சி உற்றான் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அடைந்துன்னு அர்த்தம். ஓசை பெற்ற உயர்ந்த பாற்கடலை அடைந்து ஒரு பூசை, பூசை அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல பூசைன்றது வந்து பூனை அப்படின்ற சொல் தான் மாறி வந்திருக்கு. ஒரு பூனை உயர்ந்த பாற்கடலை போய் ஒரு பூனை அடைஞ்சிருச்சு. அடைந்து என்ன பண்ணுதுன்னா முற்றவும், முற்றவும்னா முழுதாக அப்படின்னு அர்த்தம். நக்கு பூ புக்கென அப்படின்னு, நக்கு பூ, நக்கு பூன்றது வந்து நக்க அப்படின்னு வினை எச்சம். அது செய்ய அப்படிங்கிற வினை எச்சம். அதாவது ஏதாவது ஒரு இதை வந்து இப்போ படிக்க போறேன்னா படிப்பு அப்படி மாதிரி அந்த அந்த பூ சேர்த்து சொல்லும் போது நக்கு பூ அப்படின்னா அது வினை எச்சமா ஒரு செய்ய போறேன், நக்க போகிறது அப்படின்னு பாற்கடலை முழுசா நக்கிட போதும் அந்த பூனை. புக்கென நக்கு பூ அப்படின்றது வினை எச்ச சொல்லுங்க. புக்கென, புக்கு என, புகுந்தது என அப்படின்னு. புகுதல் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லலாம்னா, புகுதல்னா வந்து செய்ய புகுந்தான், ஆராய புகுந்தால் அப்படின்றது ரொம்ப அடிக்கடி உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை. தொடங்கினால், அதை செய்ய போனால், ஒரு பூனை போய் இந்த பாற்கடலை முழுசையும் நக்கிட போறேன் அப்படின்னு செய்ய போச்சுன்னா புகுந்தா எப்படி இருக்கும்? புக்கு புகுந்தால் என, புக்கு என, எனன்னா அதை போல, அது மாதிரி அப்படின்னு ஒரு அந்த உவம ஒரு அது. ஸோ ஓசை பெற்று உயர்ந்த பாற்கடல் இருக்கு, அதை போய் ஒரு பூனை முழுசா நக்கறதுக்கு போறேன் அப்படின்னு போனா எப்படி இருக்குமோ அப்படிதான் வந்து ஆசை பற்றி அறையலுற்றேன். ஒரு ஆசையால இந்த ராமன் கதையை நான் சொல்ல வந்திருக்கேன். கம்பர் அப்படி சொல்றாரு. ஓசை பெற்று உயர்ந்த பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்கு புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன். உயர்ந்த பாற்கடல ஒரு பூனை போய் நக்கி குடிச்சிட்டு போறேன்னு போனா எப்படி இருக்குமோ அப்படிதான் நான் ஒரு ஆசையில வந்து அறையலுற்றேன். இதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். எதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காருன்னா, மற்று இக்காசியில் கொற்றத்து ராமன் கதை அறோ. இந்த மற்று அப்படின்ற சொல்லுக்கு வந்து வேறு, மேலும் இந்த மாதிரிலாம் பொருள் இருக்கும். ஆனா இந்த இடத்துல இந்த பாடல்ல இதுக்கு பெருசா பொருள் இல்லை. சில இடங்கள்ல இந்த மாதிரி பாட்டை அந்த அந்த ஓசை கரெக்டா வர்றதுக்காக அந்த வெண்பா ஆசிரியப்பான்னு சொல்றோம், அந்த இலக்கணம் சரியா வர்றதுக்காக சில சொற்கள் அதிகமா சேர்த்திருக்கோம். இந்த கடைசியா இருக்கிற அருன்ற சொல் கூட வந்து சொன்னேன் இல்லையா, அசை சொல்னு, அதுக்கெல்லாம் பொருள் இல்லை. ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்று இக்காசியில் கொற்றத்து. காசு அப்படின்னு சொன்னா குறை, ஏதாவது ஒரு குற்றம், குற்றம் குறை எதுவுமே இல்லாத காசியில் குற்றம் குறை எதுவும் இல்லாத கொற்றத்து ராமன். கொற்றம் அப்படின்ற சொல்லுக்கு வந்து வெற்றி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. வெற்றி நிறைய உடையவன் கொற்றவன் அப்படின்னு மன்னன் அப்படின்ற அர்த்தத்துல எல்லாம் வரும். காசியில் கொற்றத்து வெற்றி, குற்றம் குறை இல்லாத வெற்றியை அடைந்த ராமன் கதை, ராமன் கதை. இந்த குற்றம் ஒன்றும் இல்லாத வெற்றியை அடைந்த ராமன் கதையை நான் வந்து ஆசையால சொல்ல வந்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னா, ஓசை பெற்று உயர்ந்த பாற்கடலை போய் அடைந்து, ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபு புக்கென, உயர்ந்த பாற்கடலை போய் முழுசா நக்கி குடிச்சிட போற ஒரு பூனை அப்படின்னு சொல்லி ஒரு பூனை போய் அங்க போய் உட்கார்ந்து இது பண்ணா எப்படி இருக்குமோ அது மாதிரி குற்றமே இல்லாத வெற்றியை பெற்ற ராமனின் கதையை நான் ஒரு ஆசையால பாட வந்திருக்கேன் அப்படின்றாரு. அவையடக்கத்துல முதல் பாடல் இது. இன்னும் கேட்டா இது வந்து நமக்கே சொல்லிக்க வேண்டியதுதான். ஏன்னா நாமளும் வந்து 10,300 பாடல் இருக்கு கம்பராமாயணத்துல, இதை அனுபவிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். அந்த பாற்கடலை நக்க புகுந்த பூனை போலதான் நம்பளும். ஆனா கம்பரே அப்படி சொல்லிக்கிறாருன்னா நம்ம அப்படி சொல்லிக்க முடியாது. நம்ம அதையும் விட தான் வந்து தாழ்வா சொல்லிக்கணும். இப்போ அடுத்த பாடல். இதுல இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். காசியில் கொற்றத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமன் அடைந்த வெற்றியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த குற்றமுமே இல்லை அப்படின்றாங்க. அது நிறைய விஷயங்கள் சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து சுக்ரீவனை துணையா எடுத்துட்டு போய் சண்டை போட்டாரு. ஏன் வந்து வாலிய துணையா எடுத்துக்கல அப்படின்னு நம்ம பார்த்தா, ராவணனை போய் எதுக்கு நம்ம அழிக்க நினைக்கிறாரு, ராமன் எதுக்கு ராவணனை அழிக்க நினைக்கிறாரு அப்படின்னா, அடுத்தவர் மனைவியை கவர்ந்துட்டார். அந்த தவறுக்காக தான், தவறை தண்டிக்கிறதுக்காக தான் அவ்வளவு பெரிய போர் நடக்குது. இப்போ வாலி வந்து ராமர் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தான். ராமர் போய் ஒரு வார்த்தை கேட்டிருந்தா வாலியே அந்த ராவணனை அடக்கி, ஏன்னா வாலி அவ்வளவு வலிமை உடையவன், ஏற்கனவே ராவணனை பலமுறை ஜெயிச்சவன், அவனே ராவணனை அடக்கி சீதையை மீட்டு கொடுத்திருப்பான். ஆனா அப்படி வாலியின் துணையோடு போனா அங்க ஒரு இதுவாயிடும். என்னன்னா, வாலியே வந்து தம்பி மனைவியை கவர்ந்தவன். இந்த கதையெல்லாம் நம்ம அப்புறம் படிப்போம், சும்மா இப்ப இந்த இடத்துல சொல்லிடுறேன். தம்பி மனைவியை கவர்ந்தவன், அப்படிப்பட்ட ஒருத்தனுடைய துணையோட போய் ராவணனை வென்றா அது வெறும் பழி வாங்கும் நடவடிக்கையா இருக்கும், மனைவி அது தர்ம யுத்தமா இருக்காது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராவணன் மயங்கி விழுந்துட்டாரு ஒரு முறை, ராமர் தாக்கவே இல்லை, நிறுத்திடுவாரு. விபீஷணன் கூட சொல்லுவாரு பரவாயில்ல தாக்குங்கன்னா அப்ப தாக்க மாட்டாரு. அதே மாதிரி ஆயுதம் இல்லாம இருந்தவரை இன்று போய் நாளை வா அப்படின்னுவாரு. தர்ம யுத்தம் பண்ணி எந்த ஒரு காசியில் குற்றம், எந்த ஒரு குற்றம் குறைய சொல்ல முடியாத நேர்மையான வெற்றி, அந்த வெற்றியை அடைந்த ராமன் கதை அப்படின்றதுக்காக அது இருக்கு. சரி, அடுத்த பாடல் போயிடலாம். நொய்தின் நொய்தின் நொய்ய சொல் நூற்கலுற்றேன் என்னை வைத வைவின் மராமரம் ஏழ் துளை எய்த எய்தவர்க்கு எய்திய மாக்கதை செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தே. இன்னொரு தடவை படிக்கிறேன். நொய்தின் நொய்ய சொல் நூற்கலுற்றேன் என்னை வைத வைவின் மராமரம் ஏழ் துளை எய்த எய்தவர்க்கு எய்திய மாக்கதை செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தே. இதுல நொய்தின் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நொய்தல் அப்படின்னா ரொம்ப என்ன சொல்றது, எளிமையா, ஆங்கிலத்தில் சொன்னா வீக்கான ஒரு நொய்னா உடைந்த அரிசி சின்னதா இருக்கிறது, இல்ல நொந்து போறதுன்னா ரொம்ப வலிமை இழந்து போறது. அப்படி எளிமையான சொல்லு நொய். நொய்தின் நொய்ய சொல், நொய்தின் நொய்ய சொல்னா எளிமையிலும் எளிமையான சொல், ரொம்ப நொந்து போனதுலயே ரொம்ப நொந்து போன சொற்களை கொண்டு நூற்கள் உற்றேன். நூர்த்தல் அப்படின்னு சொன்னா நூல் ஏற்றுதல்னு அர்த்தம். இந்த நூலை அவர் நூற்றார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நூற்கள் உற்றேன், எளிமையிலும் எளிமையான சொல்ல கொண்டு நான் நூல் நூற்கிறேன். இதெல்லாம் அவை அடக்கத்துக்காக சொல்றாரு. அவருடைய சொற்கள் ரொம்ப அழகா இருக்கு. அதற்காக தான் இன்னைக்கு நம்ம அதை அனுபவிக்கணும்னு தான் உட்கார்ந்துருக்கோம். அந்த ஓசை நயமும் அவ்வளோ நல்லா எதுகையா இருக்கும், தட தட தடன்னு அந்த தாள நயத்தோட இருக்கும். அதே சமயத்துல அர்த்தமும் அப்படி இருக்கும். ஆனா அவை அடக்கத்துக்காக கம்பர் சொல்லியிருக்காரு, நொய்தின் நொய்ய சொல் நூற்களுற்றேன், எளிமையிலும் எளிமையான சொல்லால இந்த நூலை ஏற்றுகிறேன். என்னை என்னை வைத வைவின் மராமரம் ஏழ் துளை எய்த எய்தவர்க்கு எய்திய மாக்கதை செய்த செய்தவன் சொல் நின்ற தெய்யத்தே. இதுல வந்து இப்போ வார்த்தை வார்த்தையா பார்ப்போம். நொய்த நொய்ய சூழ் நூற்களுற்றேன் அப்படின்னா எளிமையிலும் எளிமையான சொற்களால நூற்கள் அப்படின்னா கவிதையா நூற்கிறது பண்றேன். எண்ணெய் அப்படின்றது வந்து இங்க வந்து இது வியப்பு சொல். என்ன நான் இப்படி வந்து பண்ண வந்துட்டேன், என்ன இதை வந்து இப்படி ஒரு எளிமையான சொல்லால பாட வந்துட்டேன் அப்படின்னு அவரே ஆச்சரியப்பட்டுக்கிறாரு. ஏன் ஆச்சரியப்படுறாருன்னா, வைத வைவின் மராமரம் ஏழ் துளை எய்தவர்க்கு எய்திய மாக்கதை செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தே அப்படின்னு இருக்கு. வைத வைவின், வைதல் அப்படின்னு சொன்னா திட்டுறதுன்னு அர்த்தம். நெல்லை பக்கத்துல எல்லாம் இன்னும் இந்த வார்த்தை உபயோகத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா வஞ்சித்தான் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. வைத வைவின் திட்டுன திட்டு மாதிரி அப்படின்றாங்க. திட்டுன திட்டு மாதிரி இல்ல, அது எப்படி உடனே போய் ஒருத்தருடைய மனசை காயப்படுத்துமோ, இல்ல ஒரு தவத்தில் உயர்ந்தவர்கள் சொன்ன சாப சொல் எப்படி உடனே போய் வந்து பலனை கொடுக்குமோ, அது மாதிரி வேகமா மராமரம் ஏழு துளை எய்த, மராமரம் ஏழு துளை எய்த அப்படின்னா 7 மராமரங்கள் ஓட்ட போடுற மாதிரி, துளை செய்கிற மாதிரி அப்படின்றாங்க. இது வந்து ஒரு இந்த வாலி அந்த கிட்கிந்தா காண்டத்துல வரக்கூடிய ஒரு கதை. என்னன்னா, சுக்ரீவன் வந்து ராமரை சந்திச்சிடுறாரு. ஆனா ராமரால வாலியை கொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால என்ன பண்றாருன்னா, அவர் வந்து அங்க இருக்கிற ஒரு பெரிய மராமரம் அப்படின்ற ஒரு மரத்தை காட்டுறாரு. அது வந்து இந்த ஆலமரம் மாதிரி ரொம்ப பெருசா இருக்கும். ஒரு 10 பேர் சேர்ந்தாதான் அதை வந்து கட்டியே பிடிக்க முடியும், அவ்வளவு பெரிய மரம். அவர் என்ன சொல்றாருன்னா, வாலியோடைய உடம்பு வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும், இந்த மரத்தை வந்து ஒரு அம்பால ஓட்டை போடக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கா அம்பு எய்யக்கூடிய ஒருத்தரால தான் வந்து வாலியை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. அங்க என்ன ஆகுதுன்னா, ஒரு 7 மரம் வரிசையா இருக்கு. ராமர் என்ன பண்றாருன்னா, ஒரு அம்பை எடுத்து அது மேல எய்ததும் அது ஒரு மரத்தை ஓட்டை போடல, 7 மரத்தையும் தொலைத்துட்டு அந்த பக்கமா வந்து திரும்ப அவர் அம்பரா துணிக்கு வந்துருச்சு.
அதனால வந்து அந்த அந்த நிகழ்ச்சியை இங்க சொல்றாங்க. ஒரு நாம திட்டின திட்டு எப்படி வேகமா ஒருத்தர் மனசை போய் காயப்படுத்துமோ, இல்ல ஒரு தவத்தில் உயர்ந்தவருடைய வைத வைவின் அவருடைய சாப சொல் எப்படி வேகமா போய் தீமையை ஏற்படுத்துமோ, அது மாதிரி வேகமா 7 மரங்களையும் துளை செய்யுமாறு எய்த, இது வரைக்கும் மராமரம் 7 துளை எய்த, அதுல மராமரம் 7லையும் ஓட்டை ஏற்படும்படி எய்வதற்கு எய்திய மாக்கதை. ஓட்டை ஏற்படும்படி எய்வதற்கு, அம்பை எய்வதற்கு எய்திய மாக்கதை. அப்படின்னா எய்திய மாக்கதை அப்படின்றது வந்து இந்த இடத்துல அந்த ஓட்டை எழுதும்படி எழுதுறதுக்கு செய்த ராமனுடைய மிக உயர்ந்த கதை. எய்தவர்க்கு அப்படின்றது இங்க எப்படி வருதுன்னா, எய்தவன், எய்தவர்க்கு அப்படின்னா அன்னவர்க்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இங்க வந்து எய்தவருடைய அந்த ஆளை குறிக்குது. ராமனுடைய மாக்கதை, உயர்ந்த கதை செய்த, அதை அந்த உயர்ந்த கதையை செய்தவர் யாருன்னா வால்மீகி. செய்த இயற்றிய, அந்த மாக்கதையை செய்த இயற்றிய செய்தவன். முதல்ல செய்தன்றதுக்கு இயற்றிய எழுதியன்னு அர்த்தம். ரெண்டாவது செய்தவன் அப்படின்றது வந்து இங்க வந்து தவம் செய்தவன் அப்படின்னு வால்மீகியை சொல்றாங்க. செய்த செய்தவன், இயற்றிய தவம் செய்தவன், செய்த செய்தவன். சொல் நின்ற தேயத்தே, அவருடைய வால்மீகியுடைய வாக்கு இன்னும் இங்க நிக்குது. தேயத்தேன்றது தேசத்தேன்றதோட மறிவு. இந்த தேசம் அப்படிங்கிறது தேயம்னு வரும் சில இடங்கள்ல. அதே மாதிரி நேசம் அப்படின்ற சொல் வந்து நேயம்னு வரும். நேயத்தே நின்ற நிமல நடி போற்றின்லாம் சிவபுராணத்துல வரும். நீங்க பாத்தீங்கன்னா வாசல் அப்படின்னு வாயில் அப்படின்னு இருக்கும், வாசல்னு வரும். அந்த மாதிரி வந்து நெய்வு அப்படி துணியை நெய்தல் அப்படின்றது வந்து நெசவுன்னு வரும். அந்த மாதிரி அது கொஞ்சம் இதுவா இருக்கு. இன்னும் ஒரு நிமிடத்துல இது முடிக்கிறோம் நம்ம. செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தே, வால்மீகியோட வாக்கு நிற்கக்கூடிய இந்த தேசத்துல நானும் வந்து எளிதின் எளிதான சொல்ல கொன்று ராமர் கதையை சொல்ல வந்திருக்கேன், என்ன இது அப்படின்னு அவருக்கு அவரே ஆச்சரியப்படுறாரு. நொய்த நொய் நொய்த நொய்தின் நொய்ய சொல் நூற்கலுற்றேன் என்னை வைத வைவின் மராமரம் ஏழ் துளை எய்த எய்தவர்க்கு எய்திய மாக்கதை செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தே. நொய்த நொய்ய இது வந்து ஏற்கனவே ரொம்ப பேசிட்டோம், வைத வைவின்னும் பேசிட்டோம். எய்த எய்தவர்க்கு துளை எய்த எய்தவர்க்கு மராமரம் ஏழையும் ஓட்டை ஏற்படும்படியா எய்தவர்க்கு, எய்தவர்க்குன்னா இந்த இடத்துல ராமருக்கு எய்திய மாக்கதை, அவருடைய அந்த பெரிய மாக்கதையை ராமாயணத்தை செய்த செய்தவன், இயற்றிய தவம் செய்தவன் வால்மீகி, சொல் நின்ற தெய்யத்தை, அவருடைய சொல்லு நின்ற இந்த தேசத்துல அவருடைய சொல்லே நிக்கிற இந்த தேசத்துல நானும் வந்து எளிமையான சொல்ல கொண்டு வந்து ராமர் கதையை பாட வந்திருக்கேன் என்ன அப்படின்னு அவரே ஆச்சரியப்படுறாரு. இதுதான் இந்த அவையடக்கம். இன்னும் வந்து ஒரு 4 அவையடக்க பாடல்கள் இருக்கு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கதைக்குள்ள போகலாம். அதுக்கப்புறம் நூல் வரலாறு 2 பாடல் இருக்கு, அதை பார்த்துட்டு கதைக்குள்ள போகலாம். இன்றைய இது வந்து இப்ப நிறைவு பண்ணிக்கலாம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தைய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். எல்லாரும் வந்திருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.